வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்டான சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நம்ம அடுப்பு பக்கமே போக வேண்டாம். அடுப்பே பற்ற வைக்காமல் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஈஸியான அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். அதோடு இந்த ஸ்வீட் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் கூட, சாப்பிட சாப்பிட திகட்டாது, இன்னும் சாப்பிடணுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஸ்வீட் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான அந்த ஸ்வீட்டு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த ஸ்வீட் செய்கிறேன். போன வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் நான் சேனல் ஆரம்பித்தேன். வாங்க பார்க்கலாம், இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து இந்த சர்க்கரையை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ திரும்பவும் அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பதினஞ்சு பாதாம் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்குங்க, முழு முந்திரியாக சேர்த்துக்குங்க. வேர்க்கடலை ஒரு கால் கப் அளவுக்கு தோலெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா நல்லா ப பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இப்போ நெய் சேர்த்த பிறகு நல்லா கையால் நல்லா கலந்துக்குங்க. நல்லா அந்த நெய் மாவோட சேர்கிற மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குங்க. பிடிச்சா பிடிக்கிற பக்குவம் வரணும், அது மாதிரி பிசைஞ்சுக்குங்க. நெய் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிடிக்கிற பக்குவம் வர வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு பால் எடுத்துக்கிட்டு கையால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். அப்படியே ஊற்றாமல் இந்த மாதிரி கையால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிசையணும். இதையும் நம்ம உதிராக தான் பிசைய போகிறோம். அதனால் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்குங்க.
இப்போ இந்த மாவை திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இதில் நெய் பால் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே லேசாக ஒரு கட்டியாக இருக்கும். அதனால் மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி எடுத்துகிட்டு வரும்போது நல்லா உங்களுக்கு ஈவனாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ நான் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா பவுடர் நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். திரும்பவும் அதே மிக்சிங் பவுலில் இந்த மாவை சேர்த்துக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ இந்த மாவு கூட நம்ம பவுட்ரு பண்ண சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையை சேர்த்த பிறகு திரும்பவும் மாவோட நல்லா அழுத்தி கலந்து விட்டுக்குங்க. இந்த சர்க்கரை எல்லா மாவோடையும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்துக்குங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்க்குறேன். நீங்கள் பால் பவுட்ரு வந்து உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு விருப்பம்னா சேருங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது வந்து திரும்பவும் நீங்கள் அப்படியே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பூனால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்து பிசைஞ்சிக்குங்க. இது வந்து டைட்டாக பிசையணும். இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் டைட்டாகணும். அந்த அளவுக்கு கொஞ்சமாக பால் ஊற்றிங்க. உங்களுக்கே அந்த பிசையும் போது அந்த பக்குவம் தெரியும். நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் பால் ஊற்றி பிசையணும். உங்களுக்கு மாவு லூஸாகவும் ஆகலை, அதே சமயம் உதிரியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்குங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்பவும் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நெய் சேர்த்து பிசைஞ்சாச்சு. மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு நான் ஒரு ட்ரேயில் நெய் தடவி ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அந்த ட்ரேயில் இதை மாவை கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவை இதை மாதிரி சமப்படுத்தி டைட் பண்ணிக்கிங்க. எனக்கு இந்த ட்ரேயில் பாதி அளவு தான் வந்துச்சு. அதனால் அது இப்படி ஓரமாக வச்சு நான் அதை செட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஸ்பூனால் நல்லா இது மாதிரி டைட்டாக நீங்கள் ஈவனாக சமப்படுத்தி விட்டுக்குங்க. இது ஈஸியாக வரும் உங்களுக்கு. நம்ம அடுப்பில் எதுவுமே பாயில் பண்ணல, குக் பண்ணலை, நம்ம பவுட்ரு பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்து இது மாதிரி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இது மாதிரி கரெக்டாக ஷேப் பண்ணிவிட்டு இது ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கூலானால் போதும், ஃப்ரீசரெல்லாம் வைக்க வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு நம்ம எடுத்து வந்து அப்புறமா பார்ப்போம். இப்போ பத்து நிமிஷத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு டைட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் உங்கள்கிட்ட கட் பண்ணி காட்டுறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சேன். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக வரும். இப்போ கட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நட்ஸை தூவிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ண பீஸ்லேருந்து ஒரு பீஸ் எடுத்து பார்ப்போம். பாருங்கள், ஒட்டாமல் நல்லா அழகாக வருது. பார்க்குறதுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஜூஸியாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான, அடுப்பு பக்கமே நம்ம போகாமல் இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக டக்குன்னு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் செஞ்சுருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வருஷம் ஆகுது நான் சேனல் ஆரம்பித்து. கரெக்டாக ஒன் இயர் இது மூணு மாதத்துக்கு முந்தைய எனக்கு மானிட்டைசேஷன் ஆகிடுச்சி. அதுக்கு நீங்கள்லாம் கொடுத்த சப்போர்ட் தான் ரொம்ப எனக்கு உதவியாக இருந்துச்சு. மேலும் மேலும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், இந்த ஸ்வீட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிடவும் ரொம்ப திகட்டாது. எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதையும் பார்த்துட்டு எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.